திருச்சிற்றம்பலம். திருவெம்பாவை பதிமூன்றாவது பாடல் விளக்கம். மாணிக்கம் காட்ட மலைவிளக்கு சோதி பிரகாசம் பேசுகிறது. சொல்வதெல்லாம் சோதி கேட்போர்க்கு வேகம் கெடுத்தாண்டு. அண்ணாமலை வேந்தன் அருளால் பிறப்பை வெல்வது உறுதி. உலகெலாம் சிவபுரம் நேயர்களுக்கு முதற்கண் வணக்கம். தீர்த்தம் என்ற சொல்லுக்கு தொல்காப்பியம் தீர்தலும் தீர்த்தலும் விடல் பொருட்டால் ஆகும் என்று சொல்கிறது. தீர்தல் தன்வினை, தீர்த்தல் பிறவினை. பதியை அணுகில் பசு பாசம் நில்லாவே என்று திருமந்திரம் காட்டும். தீர்த்தம் எதை சுட்டுகிறது? எங்கள் பிராட்டியும் எங்கோனும் போன்று இசைந்த பொங்கு மடுவில் புகப்பாய்ந்து பாய்ந்து. முதல் அடியின் விளக்கமாக அம்மையப்பனாக தீர்த்த குலத்தை சுட்டுகிறார் பெருமான். அதை இருட்டுறம் ஒழிதல் சிலேடையிலே காட்டுகின்றார் இந்த பாடலிலே மாணிக்க வாசகமூர்த்தி. அம்மையினுடைய நிறம் கருநீலமாகும். சுவாமியுடைய திருமேனி செஞ்சுடராகும். குவளை மலர் கருநீலமாக இருந்தாலும் அவருடைய கொடி பசுமையாக இருக்கும். அதனால்தான் பைங்குவளை கார் மலரால். கார் என்பது மேகத்தை, அதுவும் நீருண்ட மேகத்தை, கரிய மேகத்தை குறிக்கும். அதுபோல கருணையிலே கண்களை கொண்டிருப்பாள், கருணை கண்களை கொண்டிருப்பாள் எம்பிராட்டி உண்ணாமுலைத்தாய். சக்தியை உயர்ந்தது என்று சான்றோர்கள் முன்னாடி குறிப்பு வரைந்தார்கள் அல்லவா? அதற்கேற்றாற்போல் கருணையே வடிவமாக இருக்கும் பெருமானினுடைய இடபாகத்தை பெற்று கருணை மேகம் பொழிவது போல குவளை கண்ணி கருணையை தன் அடியார்களுக்கு பொழிவாள் என்று காட்டுகின்றார். செங்கமல பைம்போதால், செங்கமலம் செம்மை நிறம் கொண்ட தாமரை மலர்கள் அற்புதமாக குளத்திலே பூத்திருக்கிறது. பைம்போது அதனுடைய கொடிகள் பசுமையாக இருக்கிறது. போது என்றால் மலராக குறித்தாலும் இங்கே நாம் மொட்டு என்றுதான் பொருள் எடுத்துக்கொள்ள வேண்டும். அகுமலர் என்று சொல்லுவார் தேவாரத்தில். அதே போல மலர்கள் சிரிக்க காத்திருக்கின்ற நேரத்திலே பூக்களை பறித்து இறைவன் திருவடியிலே போட வேண்டும் என்பார். இங்கே மொட்டுக்களை மலர்த்தி பெருமானுடைய திருவடியிலே போடுவார்கள். அதில் தேன் ஒழுகும். இனமலர்கள் போதவிழ்ந்து மதுவாய் பில்கி நனைந்தனைய திருவடியின் தலைமேல் வைத்தார் நல்லூர் பெருமானார் நல்லவாறே என்று அப்பர் காட்டுவார். இது இரண்டாவது சிலேடை. செங்கமல மலர் போன்ற பாதங்களை உடையவன், செந்தாமரை கண்களை உடையவன் என்று கூட சொல்லலாம். இல்லை செந்தாமரை போல் மேனியை உடையவன் சிவபெருமான் என்று கூட எடுத்துக்கொண்டு இரண்டாவது சிலேடையாக இதை பார்த்து கொள்ள வேண்டும். அடுத்து அங்கம் குறுகினத்தால், இது மூன்றாவது சிலேடை. அங்கு அம் குறுகு இனங்கள் மிகுந்திருக்கின்றன. குளத்திலே, கரையிலே அல்லது குளத்திலே மீன்களை கொத்தி தின்பதற்காக நீர்ப்பறவைகள் அருமையாக கொக்கு, நாரை, நீர்க்கோழிகள் இதெல்லாம் இருக்கிறத பார்க்கிறார் சுவாமி. குறுகு என்றால் பறவைகள், அதை பார்க்கிறார் சுவாமி. அதை போல அடியார்களை காட்ட வேண்டுமே, உருகும் இந்த கன்னி பெண்களை காட்ட வேண்டுமே, அந்த அறியாமை நீக்கும் பொருட்டு நீராட வந்திருக்கின்ற ஆன்மாக்களை காட்ட வேண்டுமே. அதை எப்படி காட்டுகின்றார் என்றால் அங்கு அங்கு உருகினத்தார் அப்படி என்று எடுத்துக்கொள்ள வேண்டும். அப்போ பறவைகள் கரைகளில் இருக்கின்றன, அதற்கும் குறுகு என்று பெயர். அதற்கு செம்மொழி சிலேடையாக காட்டுகின்றார். அங்கு அங்கு உருகின்றது அங்கு அங்கு உருகினத்தால் என்று பிரிமொழி சிலேடையாக, சிலேடையில் ரெண்டு வகை, செம்மொழி சிலேடை, பிரிமொழி சிலேடை. ஆனால் இரண்டாவது சிலேடையாக இந்த அடியார்களை காட்டுகின்றார் மாணிக்க வாசகமூர்த்தி. குருகு என்றது மூன்றாவது சிலேடை. அடுத்ததாக பின்னும் அரவத்தால், இது நான்காவது சிலேடை. மடு என்ற சொல்லுக்கு இங்கே சற்று விளக்கம் பார்ப்போம். பெரிய ஏரிகள் இருக்கும், அந்த ஏரிகளில் மதகுகள் இருக்கும். மதகுகள் என்று அந்த நீர் ஓடி வருகின்ற அந்த ஓசைகள் கேட்கும். அந்த நீர் வந்து ஒரு மடுவிலே ஒரு ஒரு ரெக்டாங்குலராக அல்லது ஸ்கொயராக இருக்கிற ஒரு மடுன்னு சொல்லுவோம் நாங்கள். தாமரை மடு, அல்லி மடு, இந்த மாதிரிலாம் நாங்கள் சொல்லுவோம். போய் கிழங்கெல்லாம் எடுத்து சாப்பிடுவோம். கொஞ்சம் ஏமாந்தா சேத்துல சிக்கிப்போம், எச்சரிக்கையாக இருக்கணும், ஓரமாக இருந்து பறிக்கணும். அப்படிப்பட்ட அந்த மடுவில இருந்து ஒரு பக்கம் இந்த மதகுலேருந்து தண்ணி வந்து நிறையும். அந்த மதகுல அந்த பக்கம் ஒரு ஈசானை மூலமாக நினச்சிங்களேன், அந்த எங்கள் ஊர் மேற்கு கரையில் தான் அப்படி நான் நினச்சிக்கிறேன். நான் பார்த்ததை செய்தியே சொல்கிறேன். கீழ்ப்பக்கம் மடுவுல இருந்து கழனிகளுக்கு நீர் பாய்ந்து ஓடும். ஏண்டா பார்த்து போடா, மடுவுக்கு போயிடாத, சேறு இருக்கும், தாமரை பறிக்கணும்னு ஆசைப்படாத, அந்த தாமரை கிழங்கு இருக்கும், அதை எடுத்து நாங்கள் சாப்பிடுவோம். அந்த வெண்டை அமரை சந்தம் ரெண்டுத்துலையுமே கிழங்கு இருக்கும், ரொம்ப சுவையாக இருக்கும். அந்த கிழங்கு எடுத்து சாப்பிடுவோம் அந்த காலத்தில். அதனால் சேத்துல மாட்டிக்க போகிற, ஏரி பக்கம் போனேன் பிச்சிரும் அப்படின்னு அம்மா அப்பாலாம் மிரட்டுவாங்க எங்களை. நடுவில் விரால் மீன்கள், வாழை மீன்கள், கெண்டை மீன்கள்லாம் துள்ளும், சரிங்களா? அதுக்கு மட்டும் இல்லை, அங்கே நீராடுறாங்க இல்லையா அந்த பெண்கள், அவங்களுடைய கை வளையல்கள் அது சத்தம் எடுக்கும், லேசான சத்தம், சில சல சல அப்படின்னு வரும். அதே காலில் சிலம்பு கொஞ்சம் கிளிங் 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 அப்படின்னு ஒரு சிலம்பு சத்தம் வரும். சரி, இது அதுதான் நடராஜ பெருமானுடைய திருவடியில் இருக்கிற சிலம்பு. அதான் சிலம்பு கலந்தார்ப்ப சங்கம் சிலம்ப, சங்கம்னா சங்கு வளையல்கள். இப்படி ஓசை ஒலிகள் குளத்திலே உள்ளது, நீராடுவதால் ஏற்படுகிறது. அதே போல சிவபெருமானுடைய திருமேனியில என்ன இருக்கிறது? அரவம், பாம்புகள் ஊர்ந்து செல்கின்றன என்று நான்காவது சிலேடை காட்டுகின்றார் மாணிக்க வாசகமூர்த்தி. அடுத்து தங்கள் மலம் கழுவுவார் வந்து சார்தலினால் எங்கள் பிராட்டியும் எங்கோனும் போன்று இசைந்த பொங்கு மடுவில் புகப்பாய்ந்து பாய்ந்து. திடக்கழிவுகள் இங்கே சொல்லவில்லை, தங்கள் தோள்களில் இருக்கின்ற அழுக்குகள் எல்லாம் நீக்க வேண்டும். அது புறந்தூய்மை நீரான் அமையும். அந்த கோயிலுக்குள்ள போகும்போது கூட குளங்களை அமைத்து வைத்த, ஏற்கனவே தீர்த்தத்துக்கு விளக்கம் கொடுத்தோம் இல்லையா? நம்ம திருவண்ணாமலைக்குள்ளே உள்ளே போகும்போது முதல்ல சிவகங்கை தீர்த்தம் இருக்குது, அங்கே திருமஞ்சன கோயில் பிரம்ம தீர்த்தம் இருக்குது. நியாயமாக அவங்க கோ குளத்தை மூடி வைக்கவே கூடாது. திருவண்ணாமலை நிர்வாகத்துக்கு ஒரு வேண்டுகோள், யாராவது தெரிஞ்சவங்க இருந்தால் அதை இந்த சொ சொற்பொழிவை கேட்க சொல்லுங்கள். அதை வந்து நீராட உடல்னா கூட பரவாயில்ல, காலையில் பாதங்களை நனைத்து அந்த அழுக்குகளை, அந்த அழுக்குகள்லாம் மீன் குஞ்சுகள் வந்து மீன்கள்லாம் வந்து சாப்பிட்ரும். அந்த பாதத்தை நனைக்க சொல்லுவாங்க. பாதத்தை வைக்கும்போதே மீன்கள் வந்து சாப்பிட்ரும் அந்த காலத்தில். அதனால தான் மீன்களை விட்டு வைப்பார்கள் தீர்த்தத்தில். அப்படி தீர்த்தத்தை பாதங்களை நன்றாக கழுவி கொண்டு அழுக்கு நீக்கிய பாதங்களோடு கால்களோடு தான் கோவிலுக்குள்ளே சென்று நந்தியை வணங்கி அதுக்கு ஒரு பெருமானை திரு விருட்சத்தெல்லாம் வணங்க வேண்டும். ஆனால் அவர்கள் திருவண்ணாமலையில் தீர்த்த குளத்தை பூட்டி வைத்து விடுகிறார். கால் நனைக்க மட்டுமாவது விட வேண்டும் என்று அன்பு வேண்டுகோள் வைக்கின்றேன்.
இந்த திருவெம்பாவை காலத்திலே இதை கற்றறிந்த பெரியவர்கள் கேட்டால் நிர்வாகத்திற்கு சொல்லுங்கள். தீர்த்த குளம் புற அழுக்கை நீக்குகிறது. ஆனால் அந்த தீர்த்தமாக இருக்கின்ற அம்மையப்பர் என்ன நீக்குகிறார் என்றால், நம்மிடம் இருக்கின்ற ஆணவம், கண்மம், மாயை மூன்று மலங்களையும், இருப்பு வினை, நுகர்வினை, இந்த பிறவிலே செய்கின்ற ஏறுவினை, இந்த மூன்றையுமே நீக்கி பெருமான் ஆட்கொள்ளுகின்றார். ஐந்தாவது சிலேடையை காட்டுகின்றார் மாணிக்க வாசக பெருமான். கருணாமூர்த்தி அண்ணாமலையாருக்கு அரோகரா. பாய்ந்து பாய்ந்து என்று இரண்டு முறை அடுக்குகிறார் சொற்களை பெருமான். மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம் என்று சொல்லுவோமே, அதையும் இரண்டு முறை சொல்லுவோம். முதல் முறை சொல்லுவது உணவு சைவம், இரண்டாவது முறை சொல்வது சமய சைவம் விளங்குக உலகமெல்லாம் என்று. அதுபோல இங்கே பாய்ந்து என்பது குளத்திலே பாய்ந்து, இரண்டாவது பாய்ந்து அருள் தீர்த்தத்திலே பாய்ந்து ஆனந்தம் பெறும் பொருட்டு, பிறவி அறுக்கும் பொருட்டு, அம்மையப்பனுடைய திருவடி பேறு பெறும் பொருட்டு என்று எடுத்துக்கொள்ள வேண்டும். முதல் பாய்ந்து புறந்தூய்மை, இரண்டாவது பாய்ந்து அகத்தூய்மை. முதல் பாய்ந்து நீராடுதல், இரண்டாவது பாய்ந்து அருளாடுதல். நம் சங்கம், சங்கம் என்றால் வளையல்கள், சிலம்ப சிறிதாக ஒலிக்கும், சிலம்பு கலந்தார்ப்ப பெரிதாக ஒலிக்கும், கொங்கைகள் பொங்க, பெருமானுடைய பேரின்பத்திலே இருக்கக்கூடிய அருளாடுகின்ற போது மகிழ்ச்சியினாலும் மெய் சிலிக்கிறதுனாலும் கொங்கைகள் பொங்கி செழிக்கும். அந்த பெண்கள், அருளாடலிலே இருக்கின்ற பெண்கள் சிவனடியாரை கணவனாக அடைந்த போது அங்கு பிறக்கின்ற குழந்தைகளுக்கு அந்த கொங்கைகளிலிருந்து ஞானப்பால் பொங்கும் என்று ஒரு மறைபொருளையும் ஆற்றல் மொழியையும் வைத்து காட்டுகின்றார் மாணிக்க வாசக மூர்த்தி. இப்போது தெரிகிறதா மாணிக்க வாசகர் அருளிய திருவெம்பாவையின் சிறப்பு? ஆர்கழி தீர்க்கும் மார்கழி திங்களின் சிறப்பு. இந்த மடுவில ஆடும்போது அற்புதம். மடு என்றால் மடுத்தல் என்று பொருள், மடை ஊட்டுதல் என்று பொருள். அதனால மடுத்தல் மடை, தடுத்தல் தடை. வடு நம்முடைய விரல் அதில் வடு படுற மாதிரி சுடுவாங்க இல்லையா, அதுக்கு வடை, இப்படியெல்லாம் பேர் கொடுத்து மடு என்ற பெயரிலே வந்திருக்கிறது. எனவே மடுத்தல் என்றால் ஊட்டுதல், நமக்கு ஞானப்பாலை ஊட்டுவான், பால் தரும் மேனியர் என்று திருஞான சம்பந்தர் அருளியிருக்கின்றார். அன்பர்களே, தீர்த்தமாடி திருவெம்பாவை பாடி சிவலிங்கம் நாடி சோதியுள் ஓடி ஓடி கலப்போமாக. குடையும் புனல் பொங்க அறியாமையை குடைந்து குடைந்து அறிவொளி புனல் பொங்கி எழ தலை உச்சியிலே துவாதசாந்த பெருவழியிலே ஆயிரத்தி எட்டு இதழ் தாமரை மலர இந்த பூம்புணலிலே பாய்ந்து ஆடு. அறிவுமணியே, அறியாமை கற்றிக்கொள், அறிவொளியை ஏற்றிக்கொள், ஆனந்த மார்கழி திங்கள் வந்துவிட்டது, நீராடு, நிமலனை பாடு, நிமலனுடைய திருவடியை திருமுறைகளை சூடு, ஆடு, ஏலோர் விழித்துக்கொள் அறிவுமணியே, பிரகாசத்தை பெறுவாயாக எம்பாவா என் கண்மணியே என்று மாணிக்கவாசகர் நமக்கு அறிவுறுத்துகின்றார். திருச்சிற்றம்பலம். எல்லா புகழும் எங்கள் திருவண்ணாமலையானுக்கு. எம்பிராட்டி உண்ணாமுலைத்தாய் உடன் எம்பெருமான் திரு அண்ணாமலையார் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பிரான் ஞானாசிரியர் மணிவாசக மூர்த்தி திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம்.